சிம்ம ராசி அதாவது எந்த ஒரு சூழ்நிலையையும் சரியாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சில கட்டம் சொல்லுவாங்க இல்லைங்களா, கட்டம் சரியில்லை அப்படின்வாங்க. கட்டம் சரியில்லைனாலும் வட்டம் சரியில்லைனாலும் எது சரியில்லைனாலும் அது சரியாக காலம் மாத்தி கொடுக்கும் சிம்மத்திற்கு. சிம்மராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிங்க, நீங்க ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயத்தை அடையறதுக்கு ரொம்ப சிரமப்படணும். இதுதான் உங்க விதி. உங்களுடைய விதி கொஞ்சம் வலியது, ரொம்ப வலியது. விதி வந்து ரொம்ப வலிமையானது உங்களுக்கு. எப்படின்னா, நீங்க வந்து ஒரு புகழ் பெறக்கூடிய ஆசாமியாக உங்களை உருவெடுக்கும் சிம்மராசி. ஒரு புகழ் பெறக்கூடிய ஆசாமி. ஒரு தெருவுல நீங்க இருக்கீங்கன்னா அந்த தெருவுல இருக்கிற ஐம்பது பேருக்கும் ஒரு ஐம்பது வீடு இருக்குன்னா ஐம்பது வீட்டுக்கும் உங்களை தெரியும். அதுதான் புகழ். அடுத்த ஒரு கிராமத்துல இருக்கீங்கன்னா அந்த கிராமத்துல உள்ள எல்லாருக்கும் உங்க பேர் தெரியும். ஒரு ஊர்ல இருக்கீங்கன்னா அந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு, அடுத்தது டவுனு, சிட்டி, வேர்ல்டு லெவல்லையும் சரி உங்க பேர் பேசப்படும். நீங்க மறைந்த பிறகும் உங்க பேர் பேசப்படும். என்னங்க இது, நீங்க இருக்கும்போது ஏங்க என்ன மறைஞ்சிங்க அப்படிங்கிறீங்களாங்கிறீங்களா? அதெல்லாம் இல்லை, மறைந்தவர்களும் இருப்பாங்கல்ல. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் மறைந்தால் அவர்கள் பேர் பேசப்படும். உங்க பேரை சொல்லி யாராவது டெய்லி சாப்பிட்டுட்டு இருப்பான். இது உங்களுக்கு பெரிய புண்ணியம். புண்ணியம் தரக்கூடிய ஆத்மாக்கள் வாழக்கூடிய இடம்தான் சிம்மராசி. ஓப்பனா சொல்றேன், நிறைய அன்னதானம் போடக்கூடியவர்கள், அன்னத்தை நிறைய பேருக்கு கொடுத்து வாழக்கூடியவர்கள் சிம்மராசியில் பிறப்பவர்கள். அவங்க வந்து நிறைய சாப்பாடு போடுவாங்க, சாப்பிடுவாங்க. வெரைட்டிஸ் ரைஸ், வெரைட்டிஸ் சாப்பாடு, வெரைட்டி வெரைட்டி அதான் சொல்லுவாங்கல்ல, வித்தியாச வித்தியாசமா சாப்பாடு அடிப்பாங்கடா. அது சிம்மராசி தான். சில பேருக்கு வந்து இந்த டிஷ்ஷே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரவங்கள்ட்ட கேட்டா தெரியும். அதாவது டிஷ்ஷோட பேர்லாம் தெரியாது, எந்த டிஷ் இது பண்ணாலும் அந்த டிஷ்ஷை பிடிக்கும். அதை ஒரு டேஸ்ட் பார்க்காம விட மாட்டாங்க. இந்த ரசிக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுடைய விதி எப்படின்னா, இவங்களை வளர்ச்சியை அடைவதற்கு கூனி குருவி சில இடத்துல பொறுத்து கொண்டு இருக்கக்கூடியதுதான் இவங்களுடைய விதி. நிறைய பேர் பேசுவாங்க, நிறைய பேர் வார்த்தைகளை விடுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கவே கூடாது, காது கேட்காத மாதிரி இருந்துன்னு சொல்லுவாங்க.
எனக்கு ரெண்டு காது இருக்குன்னு நான் என்ன தானங்க நான் வந்து இதெல்லாம் மனசுல ஏத்திக்க போறேன். காதே எனக்கு இல்லை, எனக்கு காது இல்லைன்னு நினைச்சுக்கிறேன், பேசுடா பேசு. அப்படி நினைக்கக்கூடியவர்கள் தான் சிம்மராசி. இது வரைக்கும் நீங்க ஏதாவது கோவப்பட்டிருந்தா, வருத்தப்பட்டிருந்தா, வேதனைப்பட்டிருந்தா, சில வாய்ப்புகளை தவற விட்டிருந்தா ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க, உங்க விதி எங்க விளையாண்டதுன்னு. ஒரு இடத்துல எங்கேயோ காதை ரொம்ப கொடுத்து கேட்டுட்டோம்டா, போச்சு. அந்த காது கேட்டதுனால மனசுக்கு பொறுத்துக்குள்ள வாயை விட்டுட்டோம், வாயை விட்டதுனால வாழ்க்கை போச்சு. இப்ப சிம்மம் தெளிவாயிடும். புரியுதா அப்ப உங்களுக்கு? அப்ப என்ன பண்ணலாம்? காதை எல்லாரும் சொல்லுவாங்க வாயை க்ளோஸ் பண்ணுவாங்க. நான் சொல்றேன் காதை க்ளோஸ் பண்ணு. காதை க்ளோஸ் பண்ணிட்டா வாய் மூவ் ஆகாது. எல்லாத்துக்கும் காரணமே அந்த காது தான். ஆனா எல்லா பாவத்தையும் பழியை ஏற்றுக்கொள்ளக்கூடியது இந்த வாய். இந்த கண்ணும் காதும் பண்ற வேலையில வாய் பாவம், அது மாட்டும் மென்னுகிட்டு கிடந்தது. அதுக்கு மெல்ற வியாதி, ஒவ்வொன்றுக்கும் ஒரு வியாதி இருக்கும்ல, வாய்க்கு மெல்ற வியாதி. அது என்னன்னா எதையாவது மெல்லணும். இது செய்தி இந்த சொல்லுவாங்க, ஒரு சின்னதா ஒரு கிராஷ், ஒரு ஒரு கிராக், சின்னதா ஒரு நெருப்பு பத்துட்டுனா உடனே வாயால ஒண்ணும் பண்ண முடியாது, உடனே வந்துடும் வார்த்தை. அதுக்குதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், வாயை அடக்கிறத விட கண்ணும் காதையும் அடக்கணும், அதை விட முக்கியமா காதை அடக்கணும். இதுதான் சிம்மத்துடைய பெரிய பலம். அப்ப வந்து என்னன்னா, சார் ஒருத்தன் என்ன திட்டுறான் சார், என்ன குடும்பத்தெல்லாம் திட்டுறான் சார், சார் யாரையாவது திட்டிட்டு போறான் சார், அவனுக்கு தானே சார் அந்த திட்டு போய் சேரப்போகுது. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அது அவனே போய் சேர்ந்துடும். குறுக்க வந்தவன்லாம் தான் சார் உன்னை திட்டுவான், நேரா வந்தவன் யாருமே உங்களை திட்ட மாட்டான். ஏன்னா அவனுக்கு முன்னேற முடியலங்கிற எண்ணம், அவன் தான் உங்களை திட்டுவான். நீங்க வந்து ஒரு ஆலமரம், விருட்சம். ஆலமரம் எப்படி என்னைக்குமே தெரிஞ்சிருக்கீங்களா? ஆலமரம் சீக்கிரம் வளராது, ரொம்ப பொறுமையா டைம் எடுக்கும், சீக்கிரமா முடியாது. ஆலமரத்தை நீங்க வெட்டி பாருங்க, ஒரு அதுக்குன்னு ஒரு வண்டி வச்சுதான் வெட்டணும். ஒரு கோடாரியில வச்சுட்டு ஆலமரத்தை வெட்டிட முடியாது. ஆலமரம் ஆலமரம் வந்து வளர்றது லேட்டு, அதை வெட்டுறது லேட்டு. வளர்ந்துருச்சுன்னா விழுது விழுது விழுத உட்காரும். ஆலமரத்துல லாபம் தான், நிழல் லாபம். சித்தர்கள்லாம் இந்த காலத்துல குடியே இருப்பான். பல சித்துக்கள்லாம் அங்கதான் இருக்கும், சித்தர்கள்லாம் அங்கதான் இருப்பாங்க. ஆலமரம்ங்கிறது அதுதான். அந்த ஆலமரம் தான் சிம்மராசி. சிம்மராசினா ஆலமரம். அப்ப பல பேருக்கு பொறாமையா தான் இருக்கும். உங்களை யாரும் வெட்டி வீழ்த்த முடியாது. உங்களுக்கு முகவரி முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பான், ஆரம்பிக்கும். சிம்மத்துக்கு மட்டும் அதான் பெரிய பலம். உங்களுக்கு முகவரியை முடிக்கவே முடியாது. சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம், ஒரு ஆலமரம் இருக்கும் பாருங்க, அங்க போங்கன்னுவாங்க. ஊர்ல கிராமத்திலேயே பாத்தீங்கன்னாலே வழி சொல்லும் போது ஏதாவது சொல்லுவாங்க. இன்னைக்கு அடையாறுனாலே ஆலமரம் தானே, ஞாபகம் வச்சுங்க. சென்னையை போய் பார்க்குறோம். இன்னைக்கு எத்தனை பேர் அடையாறுல ஆலமரம் போய் பார்த்துருக்கீங்க?
பார்த்திருக்கீங்கல்ல? ஆலமரம்ங்கிறது ஒரு பெரிய நமக்கு ஒரு முகவரி. அப்ப சிம்மராசிக்காரர்கள் பல பேருக்கு முகவரியா இருப்பாங்க. அவங்கள சாதாரணமா எடை போட முடியாது. ஆனா அவங்க ஒரு இடத்துக்கு அடையிறாங்கன்னா விதி அவங்களே அடைய விடாது. பல சூழ்ச்சிகள் பண்ணுவார்கள், பல பேர் அவர்கள் வார்த்தைகள் அவங்கள விளையாட வைப்பாங்க. அவங்க அந்த இடத்துலதான் கொஞ்சம் மதி மயங்கி ஏதாவது ஐயோ கோவப்பட்டு அதுல வார்த்தையை விட்டு வேதனைப்படுறவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதை புரிஞ்சுக்கிறவங்க வார்த்தையை விடவே மாட்டாங்க. ஒரு வார்த்தை பேசினாலும் தெளிவா பேச ஆரம்பிச்சிருவாங்க. சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கை நாற்பதுக்கு பிறகுதான் நல்லா இருக்கும். நாற்பதுக்கு பிறகுதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். நாற்பதுக்கும் சிம்மத்துக்கும் ஒரு தொடர்பு எப்பயுமே இருக்கும். ஃபார்ட்டி அண்ட் simmam, இது எப்படி வேணாலும் நீங்க தொடர்பு படுத்திக்கலாம். அது தொடர்பு எப்படியுமே போயிட்டு இருக்கும். சிம்மத்துக்கும் நாற்பதுக்கும் ஒரு தொடர்பு. நாற்பது வயசுக்கு பிறகு சிம்மத்தோட ஆட்டமே வேற மாதிரி ஆகும். ஐம்பத்தி நாலு இன்னும் ஒரு ஆட்டம், அறுபத்தி நாலு இன்னும் ஒரு ஆட்டம். இந்த நாலு எங்கெல்லாம் வருதோ கோல் சிம்மத்துக்கு வேலை செய்யும், நாலும் கோலும் வேலை செய்யும். ஏன்னா ராகு வந்து பெரிய அளவுல பலத்தை கொடுக்க கொடுப்பார் சிம்மத்துக்கு மட்டும். ஏன்னா குருவுடைய நட்பு பெற்ற ஒரு இடம். இந்த சிம்மராசிக்காரர்களோட விதி எந்த இடத்துல வலுவிழக்கும்னா அவங்களோட பிடிவாதத்துல தான் வலுவிழக்கும். சிம்மராசிக்காரங்க மட்டும் சீக்கிரமா நான் ஒரு விஷயத்தை தோத்துட்டேன்னு நம்பிடாதீங்க. உங்களுக்கு தோல்வியே கிடையாது. ஆனா தோக்கிற மாதிரி பல பேர் உங்களுக்கு நிறைய விஷயத்த போக்கஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நமக்கு இது வராது, நம்ம தோத்துட்டோம், நம்ம வீட்டை பார்க்க போயிடலாம் அப்படிலாம் தயவு செய்து போட்டியில இருக்கிறவங்க, போ அதாவது பாத்தீங்கன்னா வெற்றியை நோக்கி இருக்கிறவங்க, நீங்க யாருமே பின்னாடி வந்துடாதீங்க சிம்மராசிக்காரவங்களே. அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு வெற்றி தான். இது பல பேர் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற ஒரு மாயை. உங்களை த சந்தோஷத்துக்கு உங்களுக்கு கொடுக்காம உங்களை மாயையில கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா சிம்மராசிக்காரவங்களை மாயையில தள்ளுவாங்க. அப்ப நீங்க பயந்துடக்கூடாது. அந்த நேரத்துல நீங்க தோத்துட்டு நினைக்க கூடாது. பயப்படாம அந்த இடத்துல கைய ஊனி மேல ஏஞ்சி நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மனிதன் எப்படி கூனி இருந்தானோ, எப்படி அவன் மீண்டும் எழுந்து வந்தானோ, அதே போல் simmam என்னைக்குமே எழுந்து நடக்கும். இதை ஞாபகம் வச்சுங்க. அதனாலதான் நான் சொல்லுவேன், சிம்மத்துக்கு சொல்லும் போது மட்டுமே ஒரு ஒரு வார்த்தை ஒண்ணு உண்டு, ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகம் வரும். பொன்மன செம்ம பொன்மன பொன், அதாவது பேர் எனக்கு சரியா, அந்த படத்தோட பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல. அதாவது விஜயகாந்த் சாருடைய ஒரு பாட்டு படம், அது ஒரு ஓப்பன் சாங் ஒன்று வரும் உங்களுக்கு அதுல. அதாவது நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி உன் பேர் உன் பேரை சொல்லும் பட்டி தொட்டின்னுவாங்க. அதாவது நீ தங்க கட்டி நீ சிங்கக்குட்டி உன் பேரை சொல்லும் பட்டி தொட்டின்னு. பட்டி தொட்டினா என்ன? மூணு முழுக்க எல்லாம் உங்க பேரை தான் சொல்லும். அப்ப நீங்களே உங்க நீங்க புகழ ஆசைப்பட மாட்டீங்க, பேர் ஆசைப்பட மாட்டீங்க. இவங்க பக்கத்துல உள்ளவங்க செய்யற சேட்டை சிவராசியை உயர்த்திடும்.
உங்களை ஒருத்த வரக்கூடாதுன்னு நினைச்சு ஆஃப் பண்றதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுவான். அதுதான் உங்களுடைய பலம். அதனாலதான் சொல்றேன், நீங்க தங்க கட்டி தங்க கட்டி தங்கத்துக்கு மட்டும் என்னைக்காச்சும் மவுசு குறையுமா பாருங்க, எவ்வளவு விலை ஏறிடுச்சு, புரியுதுங்களா? அதான் சொல்றேன், நீங்க சிங்கக்குட்டி, நீங்க ஏற்கனவே சிம்மத்துல பிறந்தவங்க, தங்க கட்டி சிங்கக்குட்டி. உங்க பேரை என்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் சொல்லிட்டு இருக்கும். ஒரு விஜயகாந்த் சாரோடைய அருமையான பாட்டு, பா ஜெமினி கணேசன் சார் நடிச்சிருப்பார். அந்த பாட்டை கேட்டு பாருங்க, அப்படியே சிம்மத்துக்காக உள்ள பாட்டு. ஒரு நாள் அந்த பாட்டை கேட்டு உங்க வீட்டுல போட்டு பாருங்க, ரொம்ப நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்க சா சீக்கிரம் சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் விதி வலியதுதான், ஆனா அந்த விதியை வெல்லக்கூடிய வழி உங்ககிட்டயே இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் செய்ய வேண்டாம், யார் பேச்சையும் ரொம்ப கேட்க வேண்டாம். நீங்க அவங்களுக்கு முன்னாடி இப்படி வாழ போறீங்கிறதான் உறுதி, வாழ்வீங்க. உங்களுக்கு நாலுங்கிற விஷயம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க ஏஜ்ல டுவெண்ட்டி ஃபோர் வரும்போது அது ஃபார்ட்டிக்கு பிறகு உங்க லைஃபே மாறும். அதுல கன்ஃபார்மா பாத்துங்க, நிச்சயமா உங்க லைஃப்ல வெற்றி இடமே கிடையாது, வெற்றி இடம் தான். வெற்றினா என்ன? வெறுமை இருக்கிற இடம் அது கிடையாது, வெற்றி இடம். இது நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், உங்க பக்கத்துல உள்ளவனே தூக்கி விட்டுருவான். தூத்தி தூத்தி நம்மள தங்கத்தை தூத்துவாங்க, அது பாத்தீங்களா? ஊதுறதுன்னு பேரு. தங்கத்துக்கு ஊதுவாங்க, அதுதான் ஊதி மெருகேத்துறது. அது மாதிரிதான் அந்த மெருகேற்றி உங்களை வாழ்க்கை இது பண்ணுவாங்க. அதனாலதான் முதல்ல சொல்ற, திரும்பி சொல்றேன், நட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இது இனி உன் போன்ற நல்ல தெரிஞ்சுக்கிங்க. எல்லா இடத்துலயும் உங்களுடைய பேர் புகழ் எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் பேசும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும், விதியை வெல்வீர்கள். வாழ்த்துக்கள்.